உள்வாங்கல். கிணறு மழைநீர் உள்வாங்க ஆராய்ச்சியானதே. கிளம்பும் செய்தி உள்வாங்க அறிவும் விரியுமே. வேண்டாதது உடலை மனதை கெடுக்குமே. வேண்டுவது வடித்து அருந்தி தெளிந்திடு. கடல் ஒருபுறம் உள்வாங்கி மறுபுறம் பொங்குமே. கண்ட செய்திகளால் மனமும் சுனாமியாகுமே. உன் பெற்றோரை மதியா உறவை ஒதுக்கிடு. உன்னையும் பின்பு எள்ளளவும் மதியாரே. துணையை மதி, உனக்கென பாதை உள்வாங்கு. துணையிடம் அடிமை சாசனம் எழுதாதே. தன்மானம் பாச வெறுப்புக்கும் வழிவிடு. தன் கர்மா கொடுத்த சீர்வாழ்வில் மிதப்பர். உயர்ந்து விழுகையில் அடி பலமே. உள்ள வெறுமையுடன் வந்தோம். உள்வாங்கலில் அமிர்தம் சாக்கடையும் உண்டே. உனக்கு அல்லவை நீக்கி நல்லவை தேக்கிடு. மறைகையில் மறைந்து சாம்பலாகுமே. மறுபடி பிறந்து வளர்ந்து பாசமாயிருப்பது உசிதமல்ல. வாழ்வில் பாசம், அன்பு, மன்னிப்பு உள்வாங்கி வாழ்வில் குரோதம், வெறுப்பை களைவோமே. தென்றலை உள்வாங்கி புயலை மறுப்போமே. தெவிட்டா கானம் உள்வாங்கி வாழ்வில் மகிழ்வோமே.